இங்கே பாருப்பா. ஆ.
ஹாய். என்ன பண்றாங்க?
அது
என்ன பண்றாங்க? கடைய என்ன இது பண்ணிட்டு இருக்காங்க?
அது பெருசா வேணாண்ணா. 45.
அதெல்லாம்
அக்கா, இங்கே பாருங்க. ரைட், சூப்பராக இருக்குது ஸ்டில். YouTube channel.
அப்படியா?
ஆமாம், நீங்களும் சூப்பராக விழுவீங்க, இன்டர்நேஷ்னல் அளவில் வருவீங்க.
என்ன பண்றீங்க?
எடிட் பண்ணுறேன் YouTube channel.
LKG போகுது.
YouTube channel.
ஓடாதுடா.
ஆனால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
டிஸ்பிளே மாதிரி டைப் பண்ணிடலாம்.
பவானி நகரில் மிகப்பெரிய பியூட்டிஷியன் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறார்.
ஐயோ, அப்படி போடுவீங்களா?
ஆமாம், யூடியூப் சேனல் கொடுக்குற, அதில் பாருங்கள், நீங்கள் வருவீங்க.
ஐயோ, என் மூஞ்செல்லாம் நல்லா இருக்கு.
எவ்வளோ?
எல்லாம் லைவ் முக்கிஞ்சு போகும்.
பிளாக்ல கொடுங்க. சின்னது இருக்கிறதே சின்னது.
ஏன்னா டார்க். இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களே, சரக்கெல்லாம் நல்லா இருக்காங்க்கா? மெட்டீரியல் நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா? ரைட். தொடர்ந்து நீங்கள் ராயல் ஃபேன்சி ஸ்டோர் கஸ்டமர் இல்லையா?
ஆமாங்க.
ஓகே.